நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு காலத்தில் ஒரு சஹாபிய போகும் பொழுது பாதையில் உள்ளவங்க பிடிச்சிட்டாங்க கொலை செய்யறதுக்காக. இவர் பார்த்தார், வழி ஒன்றும் இல்லைன்னு செய்யறது. ரெண்டு ரக்கா தொழ அனுமதி கேட்டார். என்ன கஷ்டம் வரும் பொழுது தக்பீர் கட்டும். எவ்வளவு உள்ளட்சத்தோட தொழுது இருப்பார், அல்லாஹ்வோட சிந்தனையோட தொழுது இருப்பார். தொழுகையை முடிச்சிட்டு இவர் கையை தூக்குறார். யா வதூத் யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலன் லிமா யுரீத் அஸ்அலுக பிஇஸ்ஸதிக அல்லதி லா துராம் وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملأ أركان عرشك يا مغيث أغثني يا مغيث أغثني. இந்த துஆ ஓதுறார். என்ன துஆ ஓதுறார்? அல்லாஹ் அழைக்கிறார். சரியா, யா வதூத் இரக்கமுடையவனே, யா தல் அர்ஷில் மஜீத் கண்ணியமான அர்ஷுடைய சொந்தக்காரனே, யா ஃபஆலன் லிமா யுரீத் நாடியதை செய்யக்கூடியவனே, அஸ்அலுக பிஇஸ்ஸதிக அல்லதி லா துராம் அழியாத உனது கண்ணியத்தை வைத்து கேட்கிறேன், வபிமுல்கிக அல்லதி லா யுதாம் அழியாத ஆட்சியை வைத்து கேட்கிறேன், யா அல்லாஹ் என்ன பாதுகார். சலாம் கொடுத்ததுதான். குதிரையில் ஒரு மனிதர் நிற்கிறார் பக்கத்துல, பின்னால நின்று அந்த இடத்த நெருப்பு எரியுது, பத்தி கொண்டிருக்கிறாங்க ரெண்டு பேரும். குதிரையில் இருந்த மனிதரை பார்த்து தொழுது முடிந்த சஹாபி கேட்டார், நீங்க யார்? சொன்னார், நாலாவது வானத்தில் உள்ள மலக்குகள் நாங்க. நீ இந்த சரியான தொழுகையோட இந்த துவாவை கேட்டியே, வானமே அதறியது. சகோதரர்களே, அல்லாஹ் உனக்கு உதவி செய்வதற்கு என்னை அனுப்பினான். அப்படிப்பட்ட ஒன்றுதான் எங்களுடைய தொழுகை. லேசானதல்ல சகோதரர்களே, சரியாக தொழ வேண்டும், அதுதான் தேவை. அல்லாஹுடைய ரிஸ்குகள் எங்களை தேடி வரும். மழை இல்லாத காலத்துல ஒரு தொழுகை இருக்குது, இஸ்திஸ்கா, மழை தேடி தொழுகிறது. இப்ப நாம் எல்லாரும் சேர்ந்து மைதானத்துல தொழ தொடங்கிய பொழுதே மழை பெஞ்சிரும். ஏன்? இந்த ரெண்டு ரக்கா தொழுகை இருக்குதே, வானத்துடைய ஆட்சியை கூட மாத்திரும். சரியாக தொழணும் சகோதரர்கள். எழும்புறோம், சுபகுக்கு தொழ எழும்புறோம், சரியாக தொழணும். லொஹர் தொழுகிறோம், ஜும்மாக்கு வந்திருக்கிறோம், சரியாக தொழணும் சகோதரர்களே, அது தேவை. சரியாக தொழுவதற்குத்தான் தொழுகையை உலமாக்கள்கிட்ட போய் படிங்க. நீங்க வாழ்க்கையில படிச்சிருக்க மாட்டேன், எப்படி ருக்கு, எப்படி சுஜூத், எப்படி உள்ளத்தை உள்ளச்சமோட தொழுகிறது. அதான் அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நாசம்தான். ஏன்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். எப்படி தொழுவாங்க? பொடுபோக்கா.